ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்னடா வித்தியாசமான கேக் இருக்குன்னு பார்த்தீங்களா? இதுக்கு மைதா தேவையில்லை, கோதுமை தேவையில்லை, நீங்கள் சுகர் தேவையில்லை, கலரிங் தேவையில்லை, உப்பு தேவையில்லை, எதுவுமே தேவையில்லைங்க. அவிக்க கூட தேவையில்லைங்க. நீங்கள் அப்படியே சாப்பிட்லாங்க. ஆமாங்க, நிஜமாவே அந்த மாதிரி ஒரு கேக்கு தாங்க. பாருங்க, பார்க்கவே ரொம்ப ஜூஸி, அப்படியே சாப்பிடணும் போல் அப்படியே அல்டிமேட்டாக இருக்கு இல்லையா? இது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு கேக்கு தான். அதை எப்படி பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி என் என் வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நீங்கள் ஒரு கிழங்கு, அதாவது இது என்னன்னு கேட்டிங்கன்னா மரவள்ளி கிழங்கு, அது கூடவே கொஞ்சம் தேங்காய் துருவலை ஆட் பண்ணி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஷேப் வேணும் அப்படின்னா இந்த ஒரு சின்ன பவுலில் போட்டு அதை வந்து நல்லா வந்து அடித்து வச்சுக்கோங்க. இந்த பவுலில் நான் போட்டு எடுத்துக்கிட்டேன், ஷேப் வந்து தெரியணுங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் இனிப்பு வேணுமோ அவ்வளோ தூரத்துக்கு போட்டு அது வந்து எப்படின்னா இந்த மாதிரி தண்ணியில் ஊற்றி பாருங்கள், நல்லா கெட்டி பதத்தில் வரும்.
இன்னைக்கு நாங்க என்ன பார்க்க போறோம்? வாவ் வாவ்.
அப்போ இறக்கிட்டு இது மேலே அப்படியே தூவி விட்டு அப்படியே கொஞ்சம் பாதாம் தூவிட்டுனா கேக் ரெடி ஆயிரும். இது ரொம்பவே